நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. திதி என்பது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம். அமாவாசை அன்று சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் இணைந்திருப்பார்கள். அதன்பின் சந்திரன் சூரியனிடமிருந்து விலகிச் செல்வார். திதி பஞ்சாங்கத்தில் ஒரு பகுதி. பஞ்ச அங்கம் அப்படிங்கிறதுல திதி அப்படிங்கிறது ஒரு அங்கம். திதி, கரணம், வாரம், நட்சத்திரம், யோகம். ஒவ்வொரு மாதமும் 30 திதி இருக்குது. அதில் கிருஷ்ணபட்சம் அப்படின்னா தேய்பிறை, சுக்லபட்சம் அப்படின்னா வளர்பிறை. இந்த திதியில் வந்து பிரதமை அப்படின்னா முதல் நாள், வெறுவானம் அப்படிங்கிறோம். இப்போ சமஸ்கிருதத்தில் பிரதமைனா ஃபர்ஸ்ட், இங்கிலீஷில், தமிழில் ஒன்று. துதியை அப்படின்னா தோ ஹிந்தியில், திருதியைனா தீன், திருதியை தீன் இல்லாட்ட மூன்றாவது, நான்காவது சதுர்த்தி, ஐந்தாவது பஞ்சமி பாஞ்ச் அப்படிங்கிறோம் ஹிந்தியில். சஷ்டி அப்படின்னா சே, சப்தமினா சாத், அஷ்டமி ஆட், அஷ்டமினா எட்டாவது, சப்தமி ஏழாவது, நவமி ஒன்பதாவது, தசமி 10வது, ஏகாதசி 11வது, துவாதசி 12வது, திரையோதசி 13, சதுர்த்தசி 14, அமாவாசை, அடுத்தது பௌர்ணமி. அமாவாசை பித்திருக்களுக்கு காரியங்கள் செய்யக்கூடியது. பௌர்ணமி அக்னிக்கு ஆகூதி கொடுத்தல். சதுர்த்தசினா காளி ஆதிக்கம். இதை வந்து காலபைரவருடைய ஆதிக்கம்னு சொல்லலாம். பௌர்ணமிக்கு வந்து பார்க்கும்போது வர்ணன் பகவானை வணங்கணும். அமாவாசைக்கு வந்து சதாசிவன், சதாசிவன் அப்படின்னா சிவன். உங்களுக்கு வந்து யோகா அவயோக திதிசூன்ய அதிபதிகள் எங்கெங்க இருந்து பலத்தை இழக்க செய்கிறாங்க, பலத்தை அதிகம் பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். லக்னாதிபதியே சூன்ய ராசியிலே இருந்தால் மிகவும் கெடுபலன் ஜாதகருக்கு ஏற்படும், உருப்படாது. பிரதமை திதினா மகரம் துலாம், சனி சுக்கிரன். ஜாதகர் மகர லக்கணம் இல்லைன்னா சனி லக்கணத்தில் இருந்தால் ஜாதகருக்கு முதல் பாவம் கெட்டுவிடும். அதில் பூர்வீகத்தை மாற்றுறது சிறப்பு. வாழ்க்கை முழுவதும் பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு இருக்குது. அப்போ மனைவி நல்ல யோகமாக இருக்கிறத பார்த்துக்கணும். துதிசூன்ய கிரகங்கள் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணம் அப்படி இருந்தால் நல்ல பலன் அளிக்குமா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. கெட்ட பலன்களை தான் கொடுக்கும். 1 2 4 5 7 9 10 திரிகோணம் கேந்திரம் லாபஸ்தானத்தில் இருந்தால் பலம் இழந்துரும், அவயோகமாக செயல்படும். 2 7ஆம் பாவம் திதி சூன்யம் பெற்றால் குடும்ப வாழ்க்கை கெடும், கூட்டு வியாபாரம் பிரச்சனையாகும்.
புதன் சூனியம் பெற்றால் படிப்பில் தடை, பள்ளிக்கூடம் போக மாட்டார், தானாக படிப்பார். தொழிலில் சிந்தித்து செயல்பட மாட்டார், பார்ட்னர் ஏமாற்றிட்டு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். திதிசூனியம் பெறும் ராசிகள் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது இல்லாட்டி திதிசூனிய ராசி லக்கணமாக நடைபெறும் சமயத்திலும் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. மைனஸு மைனஸு ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறது. ஒருவர் ஜாதகத்திலே அவயோகர் என்பவர் திதிசூனிய ராசியில் அமர்ந்து விட்டால் அவர் யோகமாயிரும். கெட்டவன் கெட்டிலில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறது. அமாவாசை பௌர்ணமியில் பிறந்த திதிசூனியம் கிடையாது. திதிசூனியம் ஆகிற கிரகங்கள் 3, 6, 8, 12 இருந்தால் அதிக பலம் பெற்று செயல்படும். திதிசூனியம் அடைந்த கிரகம் பாவியோடு இணைந்து ராகு கேது சனி செவ்வாயோடு இணைந்து வக்கரமும் அடைந்தால் அதில் ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தால் நற்பலன்களாகும். திதிசூனிய கிரகங்களுடைய கடவுள்களை நம்ம சொல்லியிருக்கோம், அதை வழிபட்டு நம்ம வந்து நல்லா இது பண்ணிக்கலாம். ஜாதகரின் உழைப்பு திதிசூன்யம் ஆயிட்டுன்னா அவர் உழைப்பார், இன்க்ரிமெண்ட் இருக்காது, அவருடைய உழைப்பு அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சிம்மம் தனுசு ரெண்டு ராசிகளில் திதிசூன்யம் இருந்தால் பாதிப்பு குறைவாக இருக்கும். ஏன்னா அது காலபுருஷனுக்கு 9ஆம் பாவம் 5ஆம் பாவத்தில் வர்றதுனால. கஜகேசரி யோகம் உள்ள ஜாதகத்தில் பாதிப்பு குறைவு. தாம்பத்திய குறைபாடு உள்ளவர்களுக்கு வேலை காரணமாக பிரிந்து வாழ்கிறவங்களுக்கு, மாப்பிள்ளை மிலிட்ரி இல்லை வெளிநாட்டில் வேலை இருக்குன்னா பாதிப்பு குறைவு தான். பிரிந்து வாழ்வது தான் பரிகாரம். 6, 8, 12 திதி சூன்யத்தில் இருந்தால், 6, 12 12ஆம் அதிபதிகள் திதி சூன்யத்தில் இருந்தாலும் சூன்ய பாதிப்பு அதிகமாகும். அஷ்டமி நவமி திதியில் பிறந்தவர்களுக்கு புதன் திதி சூன்ய அதிபதியாக வருவார். 5ஆம் இடத்தில் இந்த திதி சூன்யம் அமைந்துட்டால் இவர்களுக்கு குழந்தை பேர் கொஞ்சம் பிரச்சனையாகும், லேட்டாக கிடைக்கலாம், இல்லை டாக்டர்கிட்ட போக வேண்டியிருக்கும். திதிசூன்ய அதிபதி திசா புத்திக்காரங்களில் வீடு கட்டினால் கீழ்த்தளம் முடிச்சுட்டு மேல்தளம் கட்டணும். மொத்தமாக வேலையை ஆரம்பித்தால் சிக்கலில் மாட்டிட்டு பாதியில் நிற்கிற சூழ்நிலை இருக்கும். அதனால் ஒவ்வொன்றா பண்ணுறது சிறப்பு. திதிசூனிய பாவங்கள், லக்கணம் திதிசூனியமாக அமைதல், இல்லை திதிசூனிய அதிபதி லக்கணத்தில் இருந்தால் தலையில் வியாதி, தாய் தந்தையரை பிரிந்து வாழ வேண்டியிருக்கும். காதல் திருமணம், தாம்பத்திய வாழ்க்கையே குறைவு. 7ஆம் இடத்தை இது பார்க்கறதுனால திருமணமான பின்னும் பிரிந்து வாழ்கிற தம்பதிகளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிரிந்து வாழாதவங்களுக்கு பிரிந்து வாழ்கிற சூழ்நிலை வந்துடும். 2ஆம் இடம் திதிசூன்யமாக இருக்குது, இல்லை 2ஆம் இடத்திலே திதிசூன்ய அதிபதி இருக்குது. காதல் திருமணம், குடும்பத்தில் பிரச்சனை, கண் மட்டும் பல் மட்டும் பேச்சில் பிரச்சனை, கொஞ்சம் கிளி குரல் அப்படின்னு சொல்கிறது. பொருளாதாரம் இருக்கும், குபேரன் ஆனால் கடங்காரன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். 3ஆம் இடம் திதிசூன்யம். 3ஆம் இடம்னா சகோதரனுக்கு ஆகாது. செவ்வாய் பலம் குறைஞ்சா தோள்பட்டை, விரல், காது, இடதுகை இதில் வலி இருக்கும். டாக்குமெண்ட்ஸு அடுத்தவங்களுக்கு போய் சேர்ந்துடும். நம்ம டாக்குமெண்ட்டு எனிமிக்கு போய் கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் உண்டு. சொல்ல வரதை சொல்லாமல் சம்மந்தம் இல்லாமல் சொல்லி மொக்க வாங்க வேண்டியிருக்கும். 4ஆம் இடம் திதிசூன்ய அதிபதி இருந்தால் தாயாருக்கு ஆகாது. வீடு, வண்டி, வாகனம், மார்பு, இருதயம் பாதிப்பு வரும். கடன் வாங்கி வீடு கட்டக்கூடாது.
தாயாருக்கு பால் வராது, குழந்தைக்கு பால் கொடுக்க முடியாது. அடுத்தவங்க குழந்தை இதுவும் வரணும். ஹாஸ்டலுக்கு அனுப்பிட்டா பிரச்சனை இல்லை. ஐந்தாம் இடம் திதிசூன்யமாக இருந்தால் குரு பலம் ஐந்தாம் அதிபதி பலம் குறையக்கூடாது. குழந்தை பேரில் பிரச்சனை, மதமாற்றம், மனநிலை பிரச்சனை, மற்றொரு குழந்தையை வளர்க்குது, வயிறு பிரச்சனையெல்லாம் வரும். ஆறாம் இடம் திதிசூன்யமாக இருந்தால் செவ்வாய் பலம் குறைஞ்சா வேலையில் பிரச்சனை, அடிக்கடி விபத்து, இரண்யா, ஆசனவாய் இல்லைன்னா ப்ராப்ளங்கள் வரும். ஏழாம் அதிபதி திதிசூன்யமாக இருந்தால் திருமண வாழ்வில் பிரச்சனை, தாம்பத்தியம் சுகம் குறைவு, காதல் கலப்பு திருமணம், மனைவியை பிரிஞ்சு வாழணும், இல்லை வேலைக்கு வெளியூர் போயிடுறது பெற்று, இல்லாட்டா ஊரையே மாற்றிட்டு போயிடுறது பெற்று. ஏழாம் அதிபதி 10ல் இருந்தால் கூட்டு தொழில் பலன் தரும். ஆனால் திதிசூனிய சம்பந்தம் பெற்றால் கூட்டு தொழில் உங்க செய்யக்கூடாது. எட்டாம் இடம் திதிசூனியமானால் எட்டாம் இடத்திலே திதிசூனிய அதிபதி இருந்தால் சனியும் பலம் குறையக்கூடாது. மரணம் சூசைடாக இருக்கும். திருமண வாழ்விலே பிரச்சனைகள் இருக்கும். இவங்க சண்டையை சமாதானம் பண்ணோம்னா நம்மளை போட்டு அடிச்சிருவாங்க. அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சனை பண்ணால் வேலை போயிடும். புதையல், செய்வினை, பில்லி சூனியம் இதுல ஈடுபடுவாங்க. அது லாட்ரி, சூதாட்டம் இதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, ஈகரிங்காக இருப்பாங்க. அது இல்லை கடனாகி ஊரை விட்டு ஓட வேண்டியது, சூசைட் பண்ணுற மாதிரி ஆயிரும். பார்த்து பண்ணணும். ஒன்பதாம் இடம் திதிசூனியமானால் ஒன்பதாம் இடத்திலே திதிசூனிய அனுமதி இருந்தால் தந்தைக்கு ஆகாது. பிஹெச்டி படிக்க தடை. இல்லாட்டா பிஹெச்டி படிப்பார், பலன் தராது. பிஹெச்டி படித்து வீட்டில் தான் இருப்பாங்க, பெரிய வேலைக்கு போக முடியாது. பெண்ணின் கர்ப்பப்பையை குறிப்பினால கருத்தரிப்பில் பிரச்சனைகள் ஏற்படும். 10ஆம் இடம் திதிசூனியமானால் தொழிலில் பயம் இருக்கும், VRS வாங்கிடுவார். மாமியார் வீட்டில் ஒரே சண்டை. சன்னியாசியாக போகிறோம்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார், போறாரான்னு தெரியல, கல் நெஞ்சக்காரர். 11ஆம் இடம் திதிசூனியமானால் மூத்த சகோதரருக்கு ஆகாது, நினைக்கிறது நடக்காது. இரண்டாம் திருமணம் பிடுங்கிட்டு போயிடும், பிரச்சனையை தரும். 12ஆம் இடம் திதிசூனியமானால் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடு போய் இருப்பார், ஆனால் அங்கே க்ரீன் கார்டு கிடைக்காது. உடலில் சின்ன சின்ன ஊனம் இருக்கும். சனி அதில் தொடர்பான உடலில் இருக்கும். கல்யாணம் ஆகாமே இருக்கக்கூடிய அமைப்பை அது சொல்கிறது. கேட்டுக்கொண்ட தலைவருக்கும் நன்றி, வணக்கம்.